முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய துணை உன்னை சந்திக்க வந்து கொண்டே இருக்கின்றார். உன்னை சந்தித்து இன்று பேசியே ஆக வேண்டும் என்று ஒரு நல்ல முடிவை எடுத்து விட்டுத்தான் உன்னை சந்திக்க வருகின்றார் தங்கமே. விடை தெரிந்த கேள்விகளுடன் எழுவது அல்ல வாழ்க்கை. விடை தெரியாத கேள்விகளுக்கும் விடை சொல்ல துணிவதே வாழ்க்கை. வாழ்க்கையே கேள்வியாகும்போது விடையாக நான் உன் முன் நிற்பேன் தங்கமே. இப்பொழுது உன் மனதிற்குள் உள்ள கேள்விகள் அனைத்திற்கும் பதில் சொல்லவே உன்னுடைய துணை உன்னை சந்திக்க வந்து கொண்டே இருக்கின்றார். அவருடைய மனதில் இருப்பதை வெளிப்படையாக சொல்லி உன்னை அழைத்து செல்லவும் வருகின்றார். ஆனால் அவர் கூட ஒரு நபர் வருகின்றார். அது வேறு யாரும் இல்லை, அவருடைய அம்மா தான். அவர்கள் உன்னை கஷ்டப்படுத்தும்படித்தான் பேசுவார்கள். உங்கள் இருவரையும் அவள்தான் பிரிக்க நினைக்கிறாள். ஆனால் அதை பற்றி நீ கவலை கொள்ளாதே தங்கமே. அவர்கள் பேசினால் பேசட்டும், விட்டுவிடு. நீ உன் துணையிடம் இருந்து மட்டும்தான் அன்பை எதிர்பார்க்கின்றாய். நிச்சயம் அந்த அன்பு உன் துணை இடமிருந்து உனக்கு கிடைக்கத்தான் போகின்றது. அதற்காகத்தான் அவர் இப்பொழுது உன்னை சந்திக்க வந்து கொண்டு இருக்கின்றார். அவர் சொல்வதை முதலில் காது கொடுத்து கேள் தங்கமே. பிறகு எதுவாக இருந்தாலும் நாம் பேசலாம். கேட்டு நீ ஒரு நல்ல முடிவையும் எடுத்து விடு. அவர் சொல்ல வருவதை கேட்டு உனக்கு என்ன பலன் கிடைக்குமோ அதை பார்த்து கொண்டு ஒரு நல்ல முடிவையும் நீ சொல்லி அனுப்பிவிடு தங்கமே. ஆனால் எதற்கும் பயந்து ஒளியாதே, அஞ்சாதே. எது வந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்ற தைரியத்துடன் நீ பேசு. அனைத்திற்கும் உனக்கு துணையாக உன் அப்பா நான் இருக்கின்றேன். அதனால் பேசு, மனம் விட்டு பேசு, உன் மனதில் உள்ளதை பேசு. நாம் அனைத்தையும் பார்த்து கொள்ளலாம் தங்கமே. இப்பொழுது ஒரு நல்ல முடிவை நீ எடு. நான் இருக்கின்றேன். அனைத்து முடிவுகளும் உனக்கு சாதகமாகவே இருக்கும். யாம் இருக்க பயமேன். ஓ முருகா.